கருடதேச நேயர்களை வணங்கி அகம் மகிழ்கிறேன். முன்னவனே ஆணை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையாம் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண். சேகரனாக இருக்கிற, சிற்பரனாக இருக்கிற, முன்னவனாக இருக்கிற விநாயகனுடைய தாளே சரண் என்று அடைந்தவருக்கு எந்த துன்பமும் இந்த நில உலகில் வாய்ப்பது இல்லை. இதை உணர்த்துவதற்காக பல அறிஞர்கள், பல நூலார் பல விதங்களிலே விநாயகப் பெருமானை பற்றி பாடியும் எழுதியும் பேசியும் இருக்கிறார். அந்த வகையில எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இவற்றை தாண்டி சந்த பாடல்களாலே விநாயகப் பெருமானுடைய வணக்கத்தை ஆரம்பிக்கிறார் நம்முடைய அருணகிரியார். அருணகிரி பாடல் என்று சொன்னாலே முதன் முதலிலே நமக்கு நினைவுக்கு வருவது திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, இப்படி பல பாடல்களை நமக்கெல்லாம் அருளி செய்து கொடுத்திருக்கிறார். அருணகிரியினுடைய சொற்களெல்லாம் முருகனுடைய எண்ணத்தின்படி வெளிவந்தவை என்று ஆன்றோர்கள் சொல்லி மகிழ்கிற காலம் அது. சந்த பாடல். அந்த சந்த பாடல்களில விநாயகனை அருணகிரி வணங்குகிறார். எப்படி வணங்குகிறார்? கைத்தள நிறைகனி அப்பமோடவல்பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மப்பொருள் திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மொட்டவிழ் மலர்கொடு பணிவோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணமதனிடை இபமாகி. இப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது தமிழை மறக்கல அவர். இந்த தமிழினுடைய சொற்களாலே, தமிழ் மொழியலாலே இந்த அருமையான சந்தப்பாவை வருவது ஒருபோதும் அருணகிரி தமிழை மறக்கவில்லை. முத்தமிழடை வினை முற்படுகிரிதனில் முப்படை எழுதிய முதல்வோனே. தமிழுக்கே உரிய அந்த அருமையான நடையில அழகில கேட்பவர்கள் பார்ப்பவர்களுடைய உள்ளத்தை தன்வயப்படுத்தக்கூடிய ஆற்றல் அருணகிரியினுடைய சந்தப்பாவிற்கு உண்டு. அதனாலே தான் சொல்றார், இந்த முத்தமிழை தந்த முருகன் அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணமதனிடை இவமாகி. எங்க சுப்பிரமணிக்கு ஒரு குறை வந்து விட்டது, ஒரு இடைஞ்சல் வந்து விட்டது, அவருடைய எண்ணம் ஈடேறாமல் இருக்கிறது என்பதை புனத்திடையிலே அவர் இருக்கிற நிலையை கண்டு அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புணமதனிடைவமாகி. இதை உணர்ந்து விநாயகர் செல்கிறார். விநாயகர் சென்று தன் சகோதரனாக இருக்கிற, அப்படித்தானே அருணகிரி ஒரு இடத்துல சொல்லுவார், ஆடும் பரிவேல் அனிசேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. தனி ஆணையாக இருக்கிற தோற்றத்திலே இருக்கிற விநாயக பெருமானுடைய சகோதரனாக இருக்கிற இந்த முருகனுக்கு அந்த திணை புன வன இடத்திலே ஒரு எண்ணம் இடேறாமல் இருப்பதை பார்த்துவிட்டு தான் அருணகிரி சொல்றார், அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புணமதனிடைபமாகி அச்சிறு முருகனை அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. இந்த அடியை திருப்புகழிலே அருணகிரி போடுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், முதலிலே இறைவனை போற்றுகிறார், விநாயகனை வணங்குகிறார். விநாயகருக்கு என்ன வணக்கம், என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. கைத்தள நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேணி கற்றிடுமடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக மெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடுமரன் மகன் மற்பொருள் திரள்புய மத யானை. வயிற சொல்றார், மத்தள வயிரனை நீ யார் தெரியுமா? உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு நான் பணிவேனே, பணிய வேண்டும் என்று இறைவனிடத்திலே சொல்லிட்டு கடைசியில் ஒரு செய்தியை சொல்ல வரார். யாரு? இந்த உலகத்தில் வாழ்கிற நமக்கு ஒரு செய்தியை சொல்ல வருகிறார். என்ன செய்தி தெரியுமா? அது மும்மூர்த்திகளிலே முதல்வன் சிவபெருமான். சிவபெருமானை சொல்ல வந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மால் திருமால், அயன் பிரம்மா, மாலயன் தனக்கும் மற்றும் வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாக உள்ள மூர்த்தி இந்த சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவனை ஓமையாக வைத்து முருகனுக்கும் சிவனையும் அது விநாயகப் பெருமானையும் சிவனையும் ஒன்றுபடுத்தி ஒரு நீதியை, ஒரு செய்தியை அருணகிரி விநாயகர் வணக்கத்தில் சொல்றார். நாம் யாரை வணங்குகிறோமோ, யாரை தொழுகிறோமோ அவர்களுடைய சிறப்பை சொல்ல வேண்டும். அதுதான் முதன் முதலில் அதனுடைய கடப்பாடு. அதை உணர்ந்துதான் நம்முடைய அருணகிரி சொல்றார், முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது போடி செய்த அதிதீரா. நீ யார் தெரியுமா? அதிதீரன். உன்னை விட தீரன் யாருமே இல்லை. யார் தெரியும்? என்ன செய்தாய் தெரியுமா? உன்னுடைய தந்தையாக இருக்கிற சிவபெருமானே ஒரு அவசர கோலத்திலே முப்புறங்களையும் எரிப்பதற்காக தேர் ஏறி செல்கிறாராம். அப்படி தேர் ஏறி செல்லுகிற போது அந்த பயணத்தின் போது ஒரு இடத்திலே அந்த தேரினுடைய அச்சாணி, அந்த அச்சாணி ரொம்ப சின்னது, அது ஒடிஞ்சு போச்சு. அது ஒடியறதுக்கு காரணமே இல்லை, ஏன் ஒடிஞ்சதுன்னு தெரியல. அது ஒடிந்த பிறகுதான் சிவபெருமான் நினைக்கின்றார், அடடா, இந்த உலகத்தின் முதல்வனாக இருக்கிற முதல் உருவமாக தோன்றிய இந்த மக்களெல்லாம் அனைவரும் வணங்கி தொழுது ஏத்துகின்ற விநாயக பெருமானை வணங்காமல் நினைக்காமல் இந்த முப்புறங்களையும் எரிப்பதற்காக நான் வந்துவிட்டேனே, அதனால்தான் இந்த அச்சு முறிந்தது. இந்த அச்சு முறிந்த காரணத்தை உணர்ந்து விடுகிறார். அப்பொழுதே தேரிலிருந்து கீழே இறங்கி, ஐயன் கீழே இறங்குகிற போது கூட ஒரு தலம் உருவாகிறது. எங்கே அச்சு முறிந்து இறங்கி தான் செய்ய வேண்டிய இந்த உலகங்களையெல்லாம் காக்க வேண்டிய செயலை, ஆட்சி செய்ய வேண்டிய செயலை செய்தார். அச்சு முறிந்த இடத்திலே, அச்சு இற்ற இடத்திலே. இன்றைக்கும் அந்த பகுதி அச்சிறுபாக்கம் என்று மேல்மருவத்தூருக்கு அருகாமையிலே அச்சிறுபாக்கம், அச்சு இற்ற பாக்கம், இற்றன்னா ஒடிந்த, அச்சு இற்றது எங்கேன்னா அச்சிறுபாக்கம். அந்த அச்சு இற்ற பாக்கம் தான் அச்சிறுபாக்கம். அங்கே அவர் ஆட்சி செய்த போது எழுந்தருளிய திருக்கோயில்தான் ஆட்சீஸ்வரர் கோயில். இன்றைக்கும் அது இருக்கிறது. ஆக நீங்களெல்லாம் இந்த செய்தியை சொல்லுகிற பொழுது ஒரு கேள்வியை என்னிடத்திலே கேட்கலாம். நீங்கள் தான் சொன்னீர்கள், மும்மூர்த்திகளிலே முதல்வன் மாலயன் தனக்கும் மற்றும் வானவர் தமக்கும் யார்க்கும் மூலகாரணமாயுள்ள மூர்த்தி என்று சொன்னீர்கள், அவருக்கே இந்த இடைஞ்சலா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் ஒரு வழி, ஒரு இலக்கணம், ஒரு நெறி, ஒரு முறை, ஒரு ஒழுங்கு, அந்த ஒழுங்கை நானே தவறலாமா? நானே அந்த ஒழுங்கை வகுத்தவனாக இருந்தால் கூட நான் தவறலாமா என்று இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தியை உணர்த்துவதோடு மட்டுமில்ல, இந்த உலகத்தில் எத்தனை பெரியவர்களாக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் விநாயகனை வணங்காமல் செல்லக்கூடாது, நினையாமல் எந்த செயலையும் தொடங்கக்கூடாது என்பதை இந்த உலக மக்களுக்கு வேறு ஒருவரை உதாரணம் காட்டவில்லை, தன்னைத்தானே உதாரணம் காட்டிக்கொண்டு இந்த உலக மக்களை செம்மைப்படுத்துகிறார் என்று சொன்னால், அருணகிரியினுடைய வாயிலே வந்த வார்த்தைகள் எல்லாம் சந்த தமிழாக இருந்தாலும் அந்த சந்தத்தமிழிலே தமிழர்களுடைய நெறிமுறைகளை, ஆன்மீகத்தினுடைய ஒழுகலாறுகளை விநாயகனை வணங்கிய பிறகே தொடங்க வேண்டும் என்கிற நிலையை இந்த செய்தியின் மூலம் உணர்த்துகிறார். அதனாலேதான் அந்த சந்த பாட்டிலே அருணகிரி பாருகிற போது முப்புறமெறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா, இந்த ஒரு செய்தியை வைத்தார். ஆனால் இன்னொரு செய்தியும் வச்சிருக்கிறார் அந்த பாட்டில். இந்த நுணுக்கமாக நாம் கவனிக்கணும். நுணுக்கமாக கவனிக்கலைன்னா நமக்கு அது தெரியாது. அப்போ அதே மாதிரி தன் குடும்பத்தையே சேர்ந்த முருகனுக்கு துன்பம் வருகிற பொழுது இவர் சென்று அந்த துன்பத்தை நீக்கிறார். அங்கே சிவபெருமானுக்கு ஒரு இடைஞ்சல், இங்கே முருகனுக்கு ஒரு துன்பம். அப்ப சிவனுக்கும் முருகனுக்கும் ஏற்படுகிற துன்பத்தை நீக்குகின்ற பிள்ளையாராக, விநாயகப் பெருமானாக, இந்த உலகத்தின் முதல்வனாக இருக்கிற அந்த விநாயகப் பெருமானை வணங்கிதான் தொடங்க வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக வேறு எந்த எல்லத்திலும் வேறு எந்த எவரையும் உதாரணம் காட்டாமல் கடைசியிலே யார் யாருக்கெல்லாம் திருமண தடைகள் இருக்கிறதோ, எந்த இல்லங்களிலெல்லாம் திருமணம் நடக்காமல் வரன் அமையாமல் இருக்கிறதோ அவர்களெல்லாம் எளிமையாக நமக்கு காட்சி தருகின்ற அந்த விநாயகப் பெருமானை சென்று வணங்குங்கள். அந்த விநாயகன் நமக்கு அருளுவான். எப்படி தன்னுடைய சகோதரனாக இருக்கிற முருகப்பெருமான் வள்ளியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து மகிழ்ந்து இருந்தபோது வள்ளியை அடைய வேண்டும் என்கிற பொழுது அப்பொழுதுதான் விநாயகன் நினைக்கிறார். அண்ணனாக இருக்கிற விநாயகப் பெருமானை நினைக்கிற பொழுது அந்த தினை புன வனத்திலே விநாயகப் பெருமான் கஜமுகத்தோடு தோன்றி யானையாக கரியாக வந்து அங்கே வள்ளியை மிரளச் செய்து பயமுறச் செய்து முதியவ வேடத்தில் இருக்கிற முருகனை கட்டி அணைக்கின்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொன்னால், இந்த அருணகிரி விநாயகரை வணங்குகிற பொழுது என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், விநாயகரை போற்றி பாடுதல் மட்டுமல்ல, விநாயகனுடைய உயரிய பெருமைகளை சொல்வது மட்டுமல்ல, விநாயகர் தான் இந்த நாட்டினுடைய இந்த உலகத்தினுடைய முதல்வன் என்று சொல்வது மட்டுமல்ல, விநாயகரை வணங்குங்கள், வணங்கத் தவறாதீர்கள், அப்படி வணங்கத் தவறினால் நமக்கு என்ன இன்னல்களும் இடையூறும் வரும் என்பதை அந்த விநாயகர் வணக்கத்திலே திருப்புகழில் ஆரம்பத்திலே இந்த பாட்டு அருமையான சந்தம். இதை எப்படி ஒன்றா பாடலாம். கைத்தளம் நீரை கண்ணி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமோகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியிலோரைபவர் கற்பகமெனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மப்பொருள் திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே. முப்புறமெறி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முப்பட எழுதிய முதல்வோனே. இப்படி சந்த பாக்களாலே சந்த சொற்களாலே இறைவனை அலங்காரம் செய்கிறார். அது மட்டும் இல்லை, அருணகிரி முதலிலே பாடுகிற பொழுது எதை அலங்காரம் தொடங்கினாலும், அனுபூதி தொடங்கினாலும், திருப்புகழ் தொடங்கினாலும், எதை தொடங்கினாலும் விநாயகப் பெருமானை சிறப்பாக சொல்வதிலே அருணகிரிக்கு நிகர் வேறு யாருமே இருக்க முடியாது. நெஞ்ச கனகள்ளும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே. அடுத்த வரியை பாருங்க. பஞ்சக்கர ஆணை பதம் பணிவா, பஞ்சக்கர ஆணை பதம் பணிவா. எல்லோ பெரியவர்களும் இந்த நீதியை சொல்ல வந்தவர்களும் நெறிமுறைகளை சொல்ல வந்தவர்களும் எல்லாமே விநாயகனை வணங்காமல் யாரும் எந்த செயலையும் தொடங்குவதில்லை. அதனாலே தான் ஆண்டோர்களே, நாம் கூட ஒரு பத்திரத்தை எழுதுகிற பொழுது, ஒரு விண்ணப்பத்தை எழுதுகிற பொழுது முதலிலே பிள்ளையார் சுழி போட்டு தான் நம்ம தொடங்குறோம். அதைத்தான் நம்முடைய சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய அருமையான வெங்கல குரலிலே பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு என்பதை மிக எளிமையான வரிகளிலால் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் நாம் உணர தவறிட்டோம். விநாயகனை வணங்கணும். அதனாலே தான் நாம் எங்கும் தேடி செல்ல முடியாத அளவிற்கு நாம் செல்லுகின்ற இடங்களில் விநாயகர் இருக்கிறார். நீங்கள் நல்லா உணர்ந்து பாருங்க. வீதிக்கு செல்கிறீர்களா, அங்கு ஒரு அரச மரத்திலே அமர்ந்திருப்பார். ஆலயத்துக்கு செல்கிறீர்களா, அங்க முதல் வாயிற்படியிலே அவர் தான் காத்திருப்பார், அவர் தான் காட்சி தருவார். ஒரு சிலர் அவரை கண்டுக்காமே நம்ம போவோம். ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஆலயத்தை வடிவமைப்பு செய்தவர்களே முதலிலே விநாயகனுடைய திருமேனியை, திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்கிற வழக்கம் அன்றிலிருந்து இருந்திருக்கிறது. காரணம் என்று சொன்னால், விநாயக பெருமான் இந்த உலகத்தினுடைய தலைவன். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை நாம் வணங்காமல் நாம் செல்லுதல் கூடாது. அது அருமையான பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது. இந்த தமிழ் சொற்களை பாருங்க, விநாயக பெருமானுக்கு அடுக்கி இருக்கிறாங்க. பிடினா பெண் யானை, பிடியதன் உரு உமை, என்ன அருமையான சொற்கள் பாருங்க. பிடினா பெண் யானை, பிடியதன் உருவிலே இருக்கிற உமையவள். என்னையா, இதிலே பொருளும் இருக்கிறது, சந்தமும் இருக்கிறது, அழகான தமிழ் சொற்கள் எதுகை மோனையோடு நம்மை கொஞ்சி கட்டி தழுவுகிறது. பிடியதன் உருவுமை கொளமெகு கரியது படிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. விநாயகனை எப்படியெல்லாம் இந்த தமிழ பாடணும். அதனால்தான் அருணகிரி சொன்னார், இந்த தமிழுக்கு முருகன் மட்டுமல்ல விநாயகப் பெருமான். அவர்தான் என்ன பண்ணாரு, முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முப்படை எழுதிய முதல்வோனே, முப்புறமெறி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா, அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புணமதனிடையிபமாகி அக்குறமகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அப்படி விநாயகப் பெருமானுடைய புகழை அவருடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி ஆராதனை செய்பவருக்கு எந்த வேதனையும் நம் வாழ்விலே நம் இல்லங்களிலே அது அமைவது இல்லை. அதனாலேதான் 63 நாயன்மார்களிலே நம் கண்முன்னே வாழ்ந்த, அவர்களுக்கு பிறகு நம் கண்முன்னே வாழ்ந்த, நாம் பலமுறை பார்த்து ரசித்த ஒரு அடியார் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அவர்தான் 63 நாயன்மார்களை பார்க்காதவர்களுக்கு எல்லாம் ஒரு அடிச்சுவடாக, அவரும் ஒரு நாயன்மாராக தன் வாழ்நாளிலே முருகனை சொல்லி சிவனை சொல்லி எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் முருக பக்தனாக விநாயக பக்தராக செல்லுகிற பொழுது, சொற்பொழிவாற்றுகிற பொழுது, விளக்க உரை தருகிற பொழுது, சொற்பொழிவிலே தொடங்குகிற பொழுது அவர் பாடிய பாடல் கைத்தளம் நிறைகனி. எந்த சொற்பொழிவாக இருந்தாலும் எந்த விளக்கமாக இருந்தாலும் முதன் முதலிலே அருணகிரி வகுத்த அந்த திருப்புகழாக இருக்கிற அரிய தமிழ் உரைத்த அந்த அருணகிரியுடைய சொல்லை முதலிலே விநாயகனுக்காக தொழுவதாக பாடி அந்த கைத்தள நிறைகனி அப்ப மொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடி பேணி என்று அந்த பாடலை பாடிய பிறகுதான், அதன் பிறகுதான் வயலூர் முருகன் அருளினாலே என்பார். அவர் வடிவமைத்த தன்னுடைய சொற்பொழிவின் மூலமாக ஈட்டிய பொருட்களையெல்லாம் கொண்டு வயலூர் முருகனுடைய அவதாரமாகவே வாழ்ந்தவர், வயலூர் முருகனுடைய அடியவராகவே இருந்தவர். ஆனால் முடிக்கிற பொழுது என்ன பண்ணுவார் தெரியுமா? குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் அந்த குகனை அருள்வாய் குகனே, கதியாய் விதியாய் அருள்வாய் குகனே என்று முருகனிலே முடிப்பார். தொடக்கம் விநாயகப் பெருமான், முடிப்பு அந்த முருகப்பெருமான். அதனாலே அவருடைய அந்த வழி வழி வந்த அந்த ஆன்மீக நூலோர்களும் அவரது பக்தர்களும் இன்றைக்கு அவருடைய செயல்களாலே விநாயகனை பற்றி பல செய்திகளை அவர் சொல்லியிருக்கிறார். நாமெல்லாம் சிறு துரும்பு, அது பெரிய கடல், அது ஆன்மீக கடல். அதிலே இருந்து தான் நாம் தொட முடியுமே தவிர பறந்து விரிந்த அந்த கடல் போன்ற அந்த ஆன்மீகமே அந்த அருணகிரியினுடைய விநாயகருடைய திருப்புகழை சொல்லி தொடங்கி இருக்கிறது. அதனாலே தான் அந்த விநாயகப் பெருமானிடத்திலே திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வேண்டிக் கொண்டார், நான் இறக்கிறது போது நான் எவ்வாறு முடிக்கின்றேனோ முடிக்கிற போது அந்த முருகனே என்னை மயிலிலே வந்து ஆட்கொள்ள வேண்டும். நான் சொன்னால் நடக்காது, மற்றவங்க சொன்னால் நடக்காது. தன் வாழ்நாளெல்லாம் இறை சிந்தனையாகவே இருந்து இறையாண்மையை இந்த மக்களுக்கு எல்லாம் எடுத்து உரைத்த அரிய பெரிய பொக்கிஷமாக விளங்குகிற அந்த தமிழ் ஆன்மீக நூலோராக இருக்கிற அருள் திரு கிருபானந்த வாரியார் சாமிகள் சொன்னது போலவே வானிலே மயில் போல தோற்றமுடைய அந்த விமானத்திலே முருகன் அங்கே வந்து ஆட்கொண்டான். உண்மையாளர்கள் சொல்லுகிற சொல் எல்லாமே பொய்ப்பது இல்லை, அது வந்து உண்மையாகும். அதனாலே விநாயகப் பெருமானை வணங்குங்கள். அவரிடம் அதிகமான சிரமம் எடுத்து நம்மை வணங்கச் சொல்லுவது இல்லை. நான் முதலிலே சொன்னது போல நாம் போகிற இடங்களெல்லாம் விநாயகப் பெருமான் இருக்கிறார். ஒரு வீட்டிலே சுப நிகழ்வு தொடங்குகிறது என்றால் சாணம் பிள்ளையார், அப்படி இல்லை என்றால் மஞ்சள் பிள்ளையார், அதுக்கு ஒரு பொட்டு வைத்துட்டு ஏன் பிள்ளையார் பிள்ளையார் விநாயகன் ஏன் பிள்ளையார்னு என்ன நினச்சி பாருங்க. பிள்ளையார் யார் பிள்ளை? இந்த உலகத்திலே முதல் தோன்றிய பிள்ளை. திருவிளையாடல் படம் பார்க்கிற பொழுது ஏ.பி. நாகராஜன் ஒரு வசனத்தை சொல்லியிருப்பார். அதை விநாயகன் மூலமாக சொல்றார். உலகம்னா எது? அம்மையப்பன் உலகம். அப்ப அம்மையப்பன் உலகமானால் அம்மையப்பனுக்கு முதலிலே அவதரித்த குழந்தை விநாயகப் பெருமான். அப்ப அந்த முதல் குழந்தையை தானே வணங்கணும். ஒரு குடும்பத்தில் பெரியவரை வணங்கி தானே நாம் பணி செய்கிறோம். இந்த விநாயகரை வைத்துக் கொண்டு தான் குடும்பத்தில் பெரியவர்களை வழிபட வேண்டும், பெரியவர்களை பண்போடு பேச வேண்டும். இப்போ விநாயகனை வணங்காமல் போனால் அது பண்பு இல்லை, தமிழ் முறைப்படி பண்பு இல்லை. பண்பிலான் பெற்ற பெரும் செல்வம் நண்பால் களம் தீமையால் தெரிந்தற்று என்பார் வள்ளுவர். அதனாலே பண்பு, அன்பு, அரவணைப்பு, பாசம், தயவு, இரக்கம் இதையெல்லாம் விநாயகனிடத்திலே வேண்டுங்கள், உங்கள் வாழ்க்கை செம்மைப்படும். ஒருபோதும் விநாயகனை நினைக்காமல் எந்த செயலையும் எந்த நிறுவனங்களை தொடங்குவதாக இருந்தாலும், எந்த தொழிற்பேட்டை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் விநாயகனை முதலிலே வணங்கிய பிறகு தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய செயல்பாடுகளிலே இறங்க வேண்டும். அப்படித்தான் விநாயகனை நாம் மனம் மொழி மெய்களால் வணங்க வேண்டும் என்கின்ற இந்த கருத்தை அருணகிரியினுடைய திருப்புகழிலிருந்து நிறைய பண்ணார். அலங்காரம் பார்த்தீங்கன்னா தமிழ் சொற்கள் அப்படியே பிரளயமாக அருவி மாதிரி ஓடியாரும். கந்தர் அனுபூதியை பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி கொட்டும். நெஞ்ச கனகள்ளும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமா முகனை செறிவில் சாடும் தனி ஆனை சகோதரனே உல்லாச நிராகுல யோக விதச்சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லா மறையன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரர்பூபதியே வானோர் புனல்வார் கனல்மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ ஏனோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே வளைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைவட்டழிய தகுமோ தகுமோ கிளைவட்டெழு சூரர் உரமும் கிரியும் தொலைபட்டுருகத் தொடுவேலவனே என்று அருணகிரியினுடைய அந்த தமிழ் பொழிவு, அந்த சந்த பொழிவு, அலங்கார பொழிவு. அலங்காரம்னு ஏன் பேர் வச்சாங்க? நாம கண்ணாடி முன் நின்று வெளியிலே செல்வதற்கு முன்னாலே தன் தலையை சரி செய்து கொள்ளுவதும் முகத்தை சரி செய்து கொள்ளுவதும் இதுதான் அலங்காரம். அந்த அலங்காரம்தான் முருகனுக்கு அலங்காரமாக இந்த இதை செய்தார் என்று இந்த நேரத்திலே நான் உங்களிடத்திலே சொல்லி, அன்பர்களே, முருகன் முழுமுதற் பொருள் மட்டுமல்ல, அவருக்கு மூத்தவராக இருக்கிற விநாயகப் பெருமான் தான் நம்மையெல்லாம் காக்கின்ற, வினைகளை வேரோடு அறுக்கின்ற, நல்ல ஆட்சி செய்கின்ற விநாயகப் பெருமானை நாம் வணங்கி நாம் சிறப்புறுவோம் என்று அருமையான இந்த நிகழ்வை கருட தேசம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய வாயிலாக அனைத்து நேயர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லி மகிழ்ச்சி அடைகிறேன். அதனாலே தான் விநாயகப் பெருமான் உங்களுடைய உள்ளங்களிலிருந்து என்றும் மறையக்கூடாது. அவரை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தீர்களேயானால் அன்பு நிறையும். அன்பு நிறைந்து நிறைந்தாய்களானால் உணர்வு பெருகும். உணர்வு எப்படி பெருகும்? ஊற்றெழும் கண்ணீரதனால் உணர்வு பெருகும். அந்த விநாயகப் பெருமானுடைய திருவருளை எண்ணி நீங்கள் எல்லா செயலையும் தொடங்குகிற பொழுது நல்லது விளையும், இடைஞ்சல் அகலும், இன்னல் மறையும், தம் இல்லங்களிலே மகிழ்ச்சி தவழும். தம் இல்லங்களிலே சுப நிகழ்வுகள் மட்டுமல்ல, திருமண வரன்கள் இல்லாமல் இந்த கோள்கள் செய்கிற தோஷங்களெல்லாம் களைகின்ற வல்லன்மை நம்முடைய விநாயகப் பெருமானுக்கு உண்டு என்று சொல்லி கருட தேச அந்த சேனலுக்கு எனது பணிவான வணக்கத்தினையும், நான் சொல்லியிருந்த கருத்துக்கள் உங்கள் வாழ்நாளிலே உங்களுக்கு பயன் உள்ளதாக அமையுமானால் அது இறைவன் எனக்கு அளித்த கொடை என்று நினைத்து அகமகிழ்வேன். நன்றி, வணக்கம்.